நம்முடைய தேசிய தலைவர் எப்படிப்பட்ட ஒரு அன்பிற்கு உரியவங்கிறதுக்கு இந்த ஒரு உதாரணம் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்பொழுது இருந்த நம்முடைய விடுதலை புலிகளின் கீழே உள்ள சிறைச்சாலையில் ஒரு சிங்கள அரசு அதிகாரி இருக்காரு. அவங்கள பிடிச்சு வச்சிருக்கிறது நம்முடைய விடுதலை புலிகள் அணி. அப்போது அந்த நேரத்தில் வந்து ஒரு சிங்கள அரசு அதிகாரியுடைய மனைவி வர்றாங்க. எதுக்கு அப்படின்னா, அவங்க வந்து அந்த நேரத்தில் நிறைய மாதம் கர்ப்பிணியாக இருக்காங்க. தன்னுடைய கணவர் இல்லாதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்குன்னு சொல்லி நம்முடைய தேசிய தலைவர்கிட்ட அவருடைய கணவரை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு வர்றாங்க. அப்போ எல்லாம் சொல்கிறாங்க வந்து நீங்கள் தலைவரை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய தேசிய தலைவர் அந்த பெண்மணியை கூப்பிட்டு அவங்களுடைய கஷ்டத்தை கேட்டுட்டு சிறையில் இருந்த அந்த சிங்கள அரசு அதிகாரியே வெளியில் விட்டார். இப்படிப்பட்ட ஒரு அன்பான மனிதனை இந்த உலகம் எப்படி காட்சிப்படுத்துங்கிறத தமிழக மக்கள் நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். வரலாற்றை மீண்டும் படிக்கணும். வருகிற நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நம்முடைய தேசிய தலைவரின் எழுபதாவது பிறந்தநாள் வருது. அதை ஒட்டி நம்முடைய தேசிய தலைவரை பற்றி அறியாத சில விஷயங்களை நாம் பேசிட்டே இருக்க போகிறோம். உங்களுடைய